இந்த உலகத்துல வாழ்ற விசித்திரமான animals part 10. Bombardier beetle. பீட்டில்னாலே வண்டு தான், ஒரு சின்ன வண்டு. ஆனா இதோட டிஃபென்ஸ் மெக்கானிசம் ரொம்ப விசித்திரமானது. ஒவ்வொரு உயிரினமுமே அதோட எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி வச்சிருக்கும். அதே மாதிரி தான் இது ஒரு கெமிஸ்ட்ரி லேபையே தனக்குள்ள வச்சிருக்கு. இது தன்னோட வயிறு பகுதியில ஹைட்ரோக்யூனான், ஹைட்ரஜன் பெராக்சைடு இது ரெண்டையுமே தனித்தனியா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். தனக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அலர்ட் ஆகி இந்த ரெண்டு கெமிக்கலையும் ஒரு ரியாக்ஷன் சேம்பர்ல மிக்ஸ் பண்ணும். அப்ப நடக்கிற எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன்னால ரிலீஸ் ஆகிற ஹீட் அந்த கெமிக்கலை கிட்டத்தட்ட 100 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடாக்கும். இந்த சூடான எரிச்சல் ஊட்டக்கூடிய திரவத்தை தன்னோட எதிரிகள் மேல அது ஸ்ப்ரே பண்ணும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ற இந்த திரவத்தால கிட்டத்தட்ட 20 தடவை வரைக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். தன்னோட எதிரியை குறி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா இது அடிக்கும். இந்த கெமிக்கல்னால அதோட ப்ரிடேட்டர்ஸ் சாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பாக்குறதுக்கு என்னமோ ஒரு சின்ன வண்டு தான், ஆனா பண்றதெல்லாம் பெரிய வேலை. இது மாதிரியான வீடியோஸை தினமும் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.